ஒரு ஆடு மேய்க்கிற மேய்ப்பன் இருக்கான். அவன்கிட்ட நூறு ஆடுகள் இருக்கு. ஆனால் அந்த நூறு ஆடுல ஒரே ஒரு ஆடு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஒரே ஒரு ஆடு தானே, சரி போனால் போட்டுன்னு விடாமல் அந்த மேய்ப்பன் வந்து அந்த ஆடை தேடி அலையிறான். நைட்டு ஃபுல்லும் தேடுறான். நைட்டு ஃபுல்லும் தேடி ஒரு ஒரு புதக்குழியில் வந்து அந்த ஆடு மாட்டிக்கிச்சு. உடனே அந்த ஆடை என்ன செய்கிறான், அவனோட உயிரை கூட பணைய வச்சு, அந்த காட்டில் வந்து மிருகங்கள்லாம் இருக்கும், ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய உயிரை பணைய வச்சு என்ன செய்கிறான், அந்த ஆட்டை காப்பாற்றி தோள் மேலே கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரான். சரியா? அந்த மாதிரி ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற மேய்ப்பன் கூட என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஆடுகள் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருந்து அதுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வர விடாம அதோட தேவைகளெல்லாம் நிறைவேற்றி காப்பாத்துறாங்க. நம்மளுடைய மேய்ப்பன் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்மளுடைய மேய்ப்பன். அந்த சாதாரண அந்த மனுஷங்களா இருக்கிற அந்த மேய்ப்பர்களே அவங்களுடைய ஆட்டை எப்படி காப்பாத்துறாங்க. ஆனா ஏசப்பா நம்மளை விட எவ்வளவு உயர்ந்தவங்க. அவங்கள நம் நம்மளை எந்த அளவுக்கு பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் கா பாதுகாத்துக்குவாங்க நினைச்சு பாருங்க. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் நம்மளுடைய மேய்ப்பராய் இருக்கிற வரைக்கும் நம்ம எங்கேயுமே தாழ்ச்சி ஆகிறதே கிடையாதுங்க. நம்ம ஒரு தேவைக்காண்டி சரி, நம்ம ஒரு நம்ம வாழ்க்கையில நிறைய தடைகளுக்காண்டி சரி, அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம என்னைக்குமே அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு, எப்படியாவது என்னுடைய மேய்ப்பன் வந்து என்னை காப்பாத்திடுவாரு அப்படி. ஸோ நம்மளையும் காப்பாத்துறதுக்கு ஏசப்பா இருப்பாங்க. ஸோ அதனால நம்ம எப்போதுமே ஏசப்பாவை நோக்கி கூப்பிடணுங்க. அவர் நமக்கு ஒரு மேய்ப்பராக இருக்கிறப்போ நமக்கு எந்த ஒரு இடத்துலையுமே தாழ்ச்சி, அவமானம், வெட்கம், நம்ம எந்த ஒரு தேவைக்காண்டியும் யார் முன்னாடியும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதை மட்டும் என்றைக்குமே நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏசப்பா நம்மளுக்கு மேய்ப்பராக இருக்கிறார், அதை மட்டும் என்றைக்கும் நினைவுல வச்சுக்கோங்க. Thank you.